ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் எல் பத்திரிகைக்கு புதன்கிழமை அளித்த பேட்டியில் கருவுறுதல் மற்றும் பெண்களின் வாழ்க்கை தொடர்பான பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தார். மருத்துவ உதவி பெற்ற இனப்பெருக்கத்திற்கான அணுகலை மேம்படுத்த விரும்புவதாக அவர் அறிவித்தார். மேலும் கருவுறாமைக்கு எதிரான தனது பரந்த திட்டத்தையும் அவர் குறிப்பிட்டார். இது இருபது வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் முழுமையான மதிப்பீட்டுடன் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். மலட்டுத்தன்மையை எதிர்த்து போராடுவதற்கான அவரது திட்டம் தடுப்பு, பாதை மற்றும் ஆராய்ச்சி ஆகியவற்றை சுற்றியே இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இருபது வயதிற்குள் கருவுறுதல் சோதனை அனைவருக்கும் வழங்கப்படும் என்றும் முழுமையான மதிப்பீடு, விந்தணு கருவி, கருப்பை இருப்பு ஆகியவற்றை நிறுவுவதற்கு மருத்துவ காப்பீட்டின் மூலம் திருப்பிச் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறுகிறார். பிறகு குழந்தைகளை பெற விரும்பும் பெண்களுக்கு கருக்களின் சுய பாதுகாப்புக்கு ஆதரவாக தாங்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்ளப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பேயம்மாவுக்கான அணுகலுக்கான காத்திருப்பு நேரத்தை குறைக்க தற்போது பதினாறு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் எடுக்கின்றன. இம்மானுவேல் மக்ரோன் முட்டை சுய பாதுகாப்பை தனியார் மையங்களுக்கு திறக்க விரும்புகிறார். இது இதுவரை பொது மருத்துவமனைகளுக்கே ஒதுக்கப்பட்டிருந்தது. பிரான்சின் மக்கள் தொகையை கூட்டுவதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் தான் எடுக்க தயார் என்று ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் இந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். வணக்கம் தமிழிற்காக அருண் சண்முகலிங்கம்.